ජනාධිපතිතුමා ඡන්දෙ ඉල්ලනවා වගේ පෙනෙන්න සියල්ල කරනවා.
தேர்தலை வெற்றி கொள்ளும் வகையிலான செயற்பாடுகளை ஜனாதிபதி செய்கின்றார். சம்பளத்தை அதிகரித்து வெற்றி ஈட்டும் நிலைமையை ஏற்படுத்துகின்றார்.
විපක්ෂයෙන් අය දිනා ගන්න බලනවා. පඩි වැඩි කරනවා, බඩු බෙදනවා, ගෙවල් බෙදනවා, ඉඩම් බෙදනවා.
பொருட்களையும் வீடுகளையும் பகிர்ந்தளிக்கின்றார்.
හැබැයි ජූලි මාසෙ මුල ජනමත විමසුමක් කරනවා.
காணிகளையும் வழங்குகின்றார். எனினும் ஜூலை மாதத்தின் ஆரம்பத்தில் மக்கள் மத்தியில் கருத்து கணிப்பொன்று மேற்கொள்ளப்பட உள்ளது.
ඒක කරද්දි එතුමා තුන්වෙනියට නම් අපේක්ෂක ඇවිල්ලා තියෙන්නේ. එතුමා ඡන්දෙ ඉල්ලන්නේ නෑ.
அந்த கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்படுமாயின் அவர் மூன்றாவது இடத்தில் தெரிவு செய்யப்படவுள்ள வேட்பாளராகவே பட்டியலிடப்படுவார்.
පළවෙනියට හෝ දෙවෙනියට ඇවිල්ලා නම් ඒ කරන වැඩවල ප්‍රතිඵලයක් හැටියට අන්න ඔහුට ඡන්දෙ ඉල්ලයි. ඉතින් ඡන්දෙ ඉල්ලන්නේ නෑ කියන එක දැන්ම කියන්න බෑනේ.
எனவே அவர் தேர்தலில் போட்டியிட மாட்டார்.
එතකොට මේ කට්ටිය කලබල වෙනවනේ.
அந்த பெறுபேறுகளின் அடிப்படையில் முதலாம் அல்லது இரண்டாம் இடங்களை பிடிப்பாராயின் அதற்கு பின்னர் தேர்தலில் போட்டியிடுவார்.
ඒ නිසා අර කාර්යාලය විවෘත කරනවා එතුමා කරනවා. ඒක කරද්දි එතුමා තුන්වෙනියට නම් අපේක්ෂක ඇවිල්ලා තියෙන්නේ. එතුමා ඡන්දෙ ඉල්ලන්නේ නෑ.
தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என தற்போதே கூற முடியாது அல்லவா?
පළවෙනියට හෝ දෙවෙනියට ඇවිල්ලා නම් ඒ කරන වැඩවල ප්‍රතිඵලයක් හැටියට අන්න ඔහුට ඡන්දෙ ඉල්ලයි.
அவ்வாறு கூறினால் இவர்கள் பதற்றமடைவார்கள் அல்லவா?
ඡන්දෙ ඉල්ලන්නේ නෑ කියන එක දැන්ම කියන්න බෑනේ.
எனவே அலுவலகத்தை திறப்பது மாத்திரமல்ல, தேர்தலுக்கு தேவையான அனைத்தையும் செய்கின்றார்.
එතකොට මේ කට්ටිය කලබල වෙනවනේ. ඒ නිසා කාර්යාලය විවෘත කරනවා.
எனினும் ஜூலை மாதம் முதலாவது வாரத்தில் தான் மூன்றாவது இடத்தில் இருப்பதாக தெரிந்து கொண்டால் அவர் தேர்தலில் போட்டியிட மாட்டார்.
කරන්නේ ඡන්දෙට අවශ්‍ය සියලුම දේ කරනවා. ජූලි මාසේ පළවෙනි සතියේදී තමන් ඉන්නේ තුන්වන ස්ථානයේ නම් එතුමා කීයටවත් ඉල්ලන්නේ නෑ.
දැන් එතකොට පොදුජන පෙරමුණේ සහාය එතුමාට ලැබුණොත් ඒක වෙනස් වෙන්න පුළුවන් නේද?
කෙසේත් නෑ. ඔය ඒ පොදුජන පෙරමුණ යනාදී සියලුම පක්ෂ ටික එකට හිටියොත් තමයි යන්තම් සියයට පහළොවත් විස්සත් අතර ගාණක් ලබා ගන්න පුළුවන් වෙන්නේ.
ஒருபோதும் இல்லை. பொதுஜன பெரமுனவும் ஏனைய கட்சிகளும் ஒன்றிணையும் பட்சத்தில் பத்து தொடக்கம் பதினைந்து வீத வாக்குகளை பெற முடியும். அனைவரும் ஒன்றிணைந்தாலே அவ்வளவு கிடைக்குமாயின் தனித்தனியாக போட்டியிட்டால் என்ன நடக்கும்?
ඉතින් ඔක්කොම එකතු වෙලත් එච්චර නම් ඒ අය වෙන්ව ඉල්ලුවොත් ඉතින් අබ සරණයි.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் நடவடிக்கை பிரதானியின் நிலைப்பாடு இவ்வாறு அமைந்துள்ளது.
මහත්මයා පෙරහැරේ අර කසකාරයා වගේ වටේටම ගහනවා.
ரணில் விக்ரமசிங்க தேர்தலை பிற்போடுவதற்கு பாரிய முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றார்.
මේ අන්තිම උප්පර වැට්ටිය යොදන්න එතුමා විශාල උත්සාහයක් යෙදෙනවා.
ரங்கே பண்டாரவுக்கு அரசியலமைப்பு தொடர்பில் ஏதேனும் ஒன்றை எழுதி கொடுத்து அரசியல் நெருக்கடி நிலைமையொன்றை ஏற்படுத்தி அதனூடாக சிறியதொரு வாய்ப்பை உருவாக்கிக் கொள்ள முடியுமா என பார்த்து கொண்டிருக்கின்றார்.
රංග බණ්ඩාර මහත්තයයි තව පුළුවන් පුළුවන් කට්ටිය දාලා ලියලා දීලා ව්‍යවස්ථාව ගැනත් කියලා කලබලයක් ඇති කරලා දේශපාලන වශයෙන් මොනවා හරි පොඩි chance එකක් ගන්න පුළුවන්ද කියලා එතුමා හොයලා බලනවා. ඉතින් ඒක තමයි මම හිතන්නේ කිව්වේ සියයට පනහක් ජනමත විචාරණයක් සම්බන්ධයෙන් කතා කරා.
ஐம்பது வீதமான வாக்குகளை வெற்றி கொள்ளும் பட்சத்தில் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியிட்ட முடியும்.
ඉතින් සියයට පනහක් ගන්න පුළුවන් නම් ජනාධිපතිවරයා අනිවාර්යයෙන්ම සියයට පනහට වඩා ගත්තොත් ජනාධිපතිවරණය ජයග්‍රහණය කරන්න පුළුවන් රනිල් වික්‍රමසිංහ මහත්මයාට.
அந்த வாக்குகளை பெற முடியாமையினாலேயே தடுமாறிக்கொண்டிருக்கின்றார். பசில் ராஜபக்சவையும் சமாளிக்க வேண்டும், நாமல் ராஜபக்சவையும் சமாளிக்க வேண்டும்.
එහෙම බැරි හින්දා තමයි එතුමා එතුමාට බැසිල් රාජපක්ෂව බැලන්ස් කරගන්නත් බෑ, නාමල් රාජපක්ෂව බැලන්ස් කරගන්නත් බැරි අවස්ථාව.
அவர்களை சமாளிக்க முடியாததால் அவர் இவ்வாறான செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்.
එතුමාගේම ඇතුලේ තියෙන කාරණේ එතුමාට විසඳ ගන්න බැරි වෙනකොට එතුමා කරන අන්තිම මං හිතන්නේ අන්තිම විද්‍යාව තමයි මේක.
எனவே ஜனாதிபதி தேர்தலில் அவர் போட்டியிடாத நிலையொன்றையே அவதானிக்க முடிகின்றது.
මේ විදිහෙන්ම ජනාධිපති මැතිවරණයට ඉදිරිපත් නොවන පාටක් තමයි තියෙන්නේ.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இன்று ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பிலும் தேர்தல் தொடர்பாக கருத்து தெரிவிக்கப்பட்டது.
ඊළඟට පැවැත්වෙන්නේ ජනාධිපතිවරණය කියලා. එතුමා කැබිනට් මණ්ඩලයටත්, ඒ වගේම නව රාජ්‍ය ඇමතිතුමාටත්, ඒ වගේම අද පැවැත්වෙනවා මේ පාර්ලිමේන්තුවේ විපක්ෂ මන්ත්‍රී කණ්ඩායමත් මන්ත්‍රීවරුන් එක්ක සාකච්ඡා.
ஜனாதிபதி தேர்தலே அடுத்து நடத்தப்படும் என ஜனாதிபதி கூறியுள்ளார். அவர் அமைச்சரவைக்கும் ராஜாங்க அமைச்சருக்கும் அதேபோன்று இன்று ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுடனான கலந்துரையாடல் நடைபெறுகின்றது. இவ்வாறு அனைத்து சந்தர்ப்பங்களிலும் முதலில் ஜனாதிபதி தேர்தலே நடத்தப்படும் என கூறியுள்ளார்.
ඒ හැම තැනකදීම මේ වෙනකොට ගරු ජනාධිපතිතුමා ප්‍රකාශ කරලා තියෙනවා ජනාධිපතිවරණය පවත්වනවා.
அதனால் நாம் ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராகின்றோம்.
ඒ නිසා අපි ජනාධිපතිවරණයට සූදානම් වෙනවා.